Okay, hi. So இப்போ ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வர அந்த ஒரு சின்ன ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கு. பட் நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, ஆம், நான் ஒரு ஆல்பம் சாங் பண்ணியிருக்கேன். ஆஹ் அது வந்து நேரத்துக்கு லான்ச் ஆச்சு. யூடியூப்ல இருக்கு அந்த ஆல்பம் சாங். அதோட பேர் வந்து அவகாச்சி. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஸ்டாகிராம்ல பார்த்தவங்களுக்கு. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா, ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த ஆல்பம் பாருங்க. ஆல்ரெடி ஆல்பம் பார்த்து எனக்கு ஃபீட்பேக் சொன்னவங்களுக்கு எல்லாருக்குமே thanks. So பார்க்காதவங்க யூடியூப்ல போய் பாருங்க, பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. ஓகே, வேற என்ன என்ன சொல்றது? ஓகே மாப்பிள்ள, கண்டிப்பா பார்த்துடலாம்.
ஹாப்பி பொங்கல்.
ஆ அப்புறம் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். பொங்கலுக்கு என்ன பிளான்? ஐயோ என்ன பேசுறது. ஓகே, நான் அது சொல்லதான் வந்தேன். ஆல்பம் பார்த்துட்டு சொல்லுங்க. அவகாச்சி லிங்க் வந்து என்னோட பயோலயே இருக்கு. ஸோ பார்த்து சொல்லுங்க. ஷூட்டிங் எல்லாம் நல்லா போகுது. துபாய் ட்ரிப் நல்லா இருந்தது. Thank you. யாராவது வராங்களா பாப்போம்.
Warm water.
Okay guys, அப்போ நான் கிளம்புறேன். அவகாச்சி my favourite கேட்டு சொல்லுங்க. Okay Lalitha Ambika love you. Order பண்ண சிக்கன் எப்போ வரும்? இப்போ வரும் டி. ஜன்னு இருக்கா? ஜன்னு ஜனநாயகன், ஜனநாயகனுக்காக நானும் வெயிட்டிங் உங்களை மாதிரியே.
நானும் வெயிட்டிங்.
உங்களுக்கு பொங்கல் இல்லையா?
பொங்கல் எல்லாருக்கும் இருக்கு.
பொங்கல் எல்லாருக்கும் தானே இருக்கும். ஐயா கார்த்தி ஐயா வணக்கம்.
அக்கா ஒரு பாட்டு பாடுங்க அக்கா.
ஓகே, கிளம்புறேன். போலீஸ் போலீஸ் பா போலீஸ் போலீஸ்க்கு நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஸோ போலீஸ் போலீஸ் பார்த்து நிறைய பேர், நிறைய டிஎம்ஸ் பார்த்தேன், நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தேன். Thank you உங்களோட சப்போர்ட்க்கு. பாருங்க, நல்லாயிருக்கும். வர அப்கமிங் எபிசோட்ஸ் நல்லாயிருக்கும், பார்த்துட்டு சொல்லுங்க. ஓகே, கிளம்ப வேண்டிய நேரம் அதாச்சு. நான் அக்கா ஒன் சாங் என்ன பாட சொல்றாங்கடி.
பாடு. நீதான் நல்லா பாடுவியே, பாடு.
ஷியோரா பாடினா அவ்வளோதான், நீங்க எப்பவுமே என்ன பாட சொல்லுவீங்க, அந்த மாதிரி ஒரு குரல். ஆரியன் அண்ணா எப்படி இருக்காங்க? ஆரியன் நல்லா இருக்காங்க. Hi Trishul, hi. Okay, so song name வந்து அவகாச்சி. உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் Kabilan Vairamuthu sir and Bala sir ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க அந்த சாங். சூப்பராக இருக்கும். அந்த சாங்குக்காக நீங்கள் பார்க்கலாம் அப்படி தான் சொல்லுவேன். ஸோ பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். லிங்க் என்னோட பயோவில் இருக்குது. So thank you. Happy Pongal. See you all. Bye.